ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் கூசா இருக்கு இப்ப அப்ப ஆம்பளை குழந்தை சப்பியா இருக்கும் இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் எங்க ஆயா பிசுத்தி கூட்டு மோடி வாய் மூடு என்ன பொம்பளை குழந்தை தான் ஆம்பளை போவாங்களா எங்க கண்ணு தெரியல அந்த கூட்டு மோவும் நான் போய் இஸ் போட்டு அப்ப நாங்கலாம் தெய்வ மேரி ஆடு மாடு இஸ் போற மாதிரி இஸ் போற அப்ப வலி தெரியாது உன் குழந்தை பண்ணாங்க போவா ஹாஸ்பிடல் போய்ட்டா டாக்டர் மேல பெத்த பெ டாக்டர் ரெடி ஓ கண்ணு பா பணங்காச்சி ஒரு மாதிரி கத்தி ஓன்னு வெச்சினு கோவா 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 இஸ்டா கோவா கோவா ஆஜிபதி போய் ஒன்னு கூட ஓய்ங்க போறீங்க எல்லாம் ஆபரேஷன் தான் அதுதான் எங்களுக்கு உடம்பு வலிக்காது உங்களுக்கு வலிக்காது பத்து மாசமான எங்க தலைமையில தான் வெடி உங்களுக்கே வந்து வெடிது ஆமா வயிற்று வலி இது நாங்க தண்ணி எடுக்க மாட்டோம் நாங்க தான் எடுத்துக்க நாலு நடப்போம் இது போல எத்தனை நிறைய மாறி போச்சு போய் போய் அது அது தண்ணி

என்னடா முட்டு போட்டு காட்டிங்கடா அது சரி நாட்டு சிறப்பாக இருந்தது அந்த பெண்ணை ஆடும் போது ஏதோ கொட்டி நிமுட்டி என்னது நீ ஆமா பாத்தியா ஆன்சு ஆன்சு ஆன்ச போடுற ஆன்சு போடாத ஆன்சு போட்டா கேன்சர் வரும் அது உள்ள தா வரும் வெளிய வரும் தெரியுமோ வெளிய வராது ஆமா சரி என்ன கேக்குற நீங்க போறது இல்லையா அந்த பழக்கமே கேடு

அப்போது மூக்கில் சிறுத நாத்தம் அப்போது இந்த ஆள் காட்டு வேலை எடுத்து வந்து உள்ள விட்டு நோண்டி கலரி வெளியே எடுக்கணும் சரியான நுழையா இருக்கிறீங்க இது சிலர் முளை என்பார்கள் இதுதான் தமிழ்நாட்டு கலை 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 நோண்டி எடுத்து விட்டு ஒன்னு ரெண்டு ஒட்டி கொண்டு எதிர்க்கு யாரு கவலைப்படாது தட்டி விட்டா வாயில் போய் பூந்துக்கும் உள்ள போய் குறைச்சு தண்ணி இருக்கும் மொண்டு வாய் கொப்பல் தோண்டு வர வேண்டும் அந்த தண்ணி வேற யார் குடி அவனா குச்சா குடி குடி வர போய் நமக்கு நான் வச்சேன் நல்ல என்ன உங்களுக்கு டான்ஸ் போறதுனால நல்லது ரெண்டு

உயிர் அம்மா இறைவன் படைப்பு இயற்கையா படைப்பு என்ன சொன்ன

உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்